என் கை கால் தான் வலி.
என்ன ஊர்?
தனானந்தம்.
அனகநந்தன். உங்களுக்கு என்ன குறை, என்ன பிரச்சனை?
அதான் கை கால் வலி, பிபி அதிகமான மாதிரி சொல்லிட்டு கை கால் வரல.
ஆ, எத்தனை வருஷமாக வரல?
அதான் இப்போ மூணு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ எங்கே காட்டிகிட்ருக்கீங்க?
அதான் ஏற்கனவே காலாப்பட்ட இந்த இதில் இப்போ பாண்டியில் காமிக்கிறேன், கோரிமேடு கோரிமேடு.
இப்போ பாண்டியில் தான் காமிக்கிறீங்க, கோரிமேட்டில் காமிக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, சாப்பிட முடியுதா கையால்?
சாப்பாடெலாம் எல்லா சாப்பாடும் சாப்பிட்றேன். கையால் கரண்டியால் தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த கை வருது, ஓரளவு சாப்பிட முடியல, வலிக்குது வலிக்குது.
வருது, சாப்பிட முடியல, வலிக்குது, குனிஞ்சு சாப்பிட முடியல, வரமாட்டேங்குது, வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது.
இது இப்படி குனிஞ்சு சாப்பிட முடியல, வரமாட்டேங்குது, வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது. கை கால் தான் வலிக்கு இருக்குது.
ஆ,
லைட்டாக ஒரு ஒரு நாள் அப்படியே உட்காந்தோம்னா கொஞ்சம் வீக்கமாகுது கால், லைட்டாக வீக்கமாகுது.
வீக்கம் ஆகுது, வீக்கம் ஆகுது. சரி,
வலி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப நட.
சொல்லுங்க ஐயா.
என் பேர் ஜெகநாதன், தனானந்திலேருந்து வந்திருக்கேன்.
ஆ, சரி சரி
ஒரு வைத்தியம் பார்க்க வந்தேன். அது பக்கவாதம்னு சொல்லி சொன்னார்.
சரி.
ஒரே நாளில் கை நல்லா தூக்குறேன், கை நல்லா தூக்குறேன்.
கை நல்லா தூக்குறீங்க. ஆ,
வலி மொதல் மாதிரி இல்லை, கை கால் வலி இல்லை.
வலி எத்தனை வருஷமாக இருந்தது?
இந்த ஒரே நாளில் மூணு வருஷமாக இருந்தது, மூணு வருஷமாக இருந்தது.
எத்தனை வருஷமாக? மூணு வருஷமாக இருந்தது.
இன்றைக்கி ஒரே நாளில் க கையில் வலி இல்லாமல் இருக்குது இருக்குது இப்போ வலி இல்லாமல் இருக்குது.
வலி இல்லாமல் இருக்கிற. சரி, கை நல்லா மேலே தூக்கி காட்டுங்க. மேலே தூக்கி காட்டு, கை நல்லா மேலே தூக்குங்க, நல்லா மேலே தூக்குங்க இன்னும். ஆ, கீழே இறக்குங்க, நல்லா தூக்குங்க. ஆ, சூப்பர். சாப்பிட முடியுமா இதுக்கு முன்னாடி?
ஆ, சாப்பிடு போய் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ, கை நல்லா வருதா சாப்பிட்றதுக்கு?
கண்டிப்பாக சாப்பிட்றேன். ஐயா வலி இல்லாமல் இருக்குது.
நல்லா இருக்கு.
எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, இப்போ வலி இல்லை, பரவாயில்ல.
ஆ, சரி, ரைட். சந்தோஷமா?
என்ன சும்மா ஆ வலி இல்லை இப்போதைக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கிற. இந்த ச இந்த வைத்தியம் நல்லா இருக்கா?
ஐயா
இது பேர் varmakkalai வைத்தியம்.
வைத்தியம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ, சரி.